அடுத்து நம்ம இந்த திரையில பார்க்கறது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த இந்த காலபுருஷ தத்துவம். அதாவது ஒரு நட்சத்திரம் மற்றும் வைத்து பார்க்காமல் காலபுருஷன் என்ற ஒரு கன்ஸ்ட்ரக்டுக்கு முரண் இல்லாமல் இந்த அயனாம்சம் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு முதல் பாவம் என்பது தலை, மேஷம் என்பது தலை என்று தொடங்கி அப்படியே சுத்தி வந்து மீனம் என்பது காலபுருஷனின் கால் என்று பார்த்தோம். இந்த அமைப்பு வந்து என்றைக்கும் மாறாத ஒரு நிலையான அமைப்பு அப்படிங்கிறதையும் ஆதாரமான அமைப்பு என்பதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். கூடுதலாக வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை நான் உங்களுக்கு காட்டி இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் இந்த சூரிய சித்தாந்தத்தில் சொல்லும் பொழுது பூசமானது அதன் இதயத்தில் இருந்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா பூசத்தோட பொசிஷன் அன்னைக்கு சூரிய சித்தாந்தத்தின்படி எந்த டிகிரியில இருக்கு அப்படின்னு அவங்க கோட் பண்றாங்கன்னு அர்த்தம். அதுபோல சித்திரை வந்து அதற்கு நூற்றி எண்பது டிகிரியில இருக்குன்னா அது எந்த உடல் உறுப்பை குறிக்கிறது காலபுருஷனுக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து கோட் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். இதுல பாத்தீங்கன்னா எல்லா நட்சத்திரங்களுக்கும் அவங்க ஒவ்வொரு இடத்த டிகிரி வைஸ்லாம் சொன்னது கிடையாது. மாறாக சில நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் குறிப்பாக அந்த இடத்துல அது இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல நம்ம ஏற்கனவே பார்த்தது போல சில நட்சத்திரம் மட்டும்தான் அதுல எக்ஸாக்டா அந்த பாயிண்ட்ல வைக்க முடியுது. அப்புறம் சித்திரை நூத்தி எண்பது என்பது சாத்தியம். இப்போ இதுவே நீங்க இப்போ ரேவதி எடுத்தீங்கன்னா ரேவதி என்பது ஒரு நட்சத்திரத்தின் இறுதி பாகமா அல்லது மத்திய பாகமா அல்லது ஆரம்ப பாகமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு இல்லையா? இப்போ ரேவதியோட டிகிரியை பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது சொச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கான்ட்ரவர்சிலாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். பட் இந்த படத்தில் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்கள் எந்த அயனாம்சம் என்று எடுத்தாலும் அந்த அயனாம்சத்துல காலபுருஷ தத்துவத்துக்கு விரோதம் இல்லாமல் அந்த அயனாம்சம் என்பது இருக்க வேண்டும் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான கண்டிஷன் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோல பார்த்துருக்குறோம். இது நீங்க பார்க்கலன்னா அந்த வீடியோ ஒரு தடவை போய் பார்த்து புரிஞ்சுக்கங்க. இதை கூடுதலான தகவல்களுக்காக இப்ப மேற்கொண்டு போவோம்.